அடுத்த ஆட்டத்திற்கு ரெடியான சிம்பு பிறந்தநாள் அதுவுமா ரசிகர்களுக்கு செம treat. சூடான அப்டேட் S T R forty nine. சிலம்பரசனை ரசிகர்கள் லிட்டில் சூப்பர் ஸ்டார் எஸ்டிஆர்னு செல்லமா கூப்பிடுவாங்க. அவர் தன் தந்தையான டி ராஜேந்திரன் அவர்களுடைய படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிக்க தொடங்கினாரு. குழந்தை நட்சத்திரமா பல படங்கள்ல நடிச்சும் இருக்காரு. பின் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான காதல் அழிவதில்லை என்ற படத்துல ஹீரோவா அறிமுகமானார். இந்த படத்தை அவருடைய தந்தையான டி ராஜேந்திரன் அவர்கள் இயக்கியிருந்தார். இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றதை தொடர்ந்து அலை, கோவில், குத்து என அடுத்தடுத்து அவர் நடித்த படங்கள் நல்ல வெற்றியையும் கொடுத்துச்சு. இந்த படங்களை தொடர்ந்து மன்மதன் என்ற படத்துல ரெட்டை வேடத்துல நடிச்சிருந்தாரு சிலம்பரசன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து முன்னணி ஹீரோக்கள் வரிசையில இடம் பிடிச்சாரு நம்ம சிம்பு. அந்த படத்தை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறுல சிலம்பரசன் அவர்கள் தானே இயக்கி நடித்த படம் தான் வல்லவன். இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. இந்த வெற்றியை தொடர்ந்து விண்ணை தாண்டி வருவாயா என்ற படத்தை கௌதம் மேனன் இயக்கத்துல நடிச்சாரு. அந்த படம் இவருடைய திரை பயணத்துல ஒரு முக்கிய மைல்கல்லா அமைஞ்சது. அந்த படத்தை தொடர்ந்து அவர் நடித்த சில படங்கள் கலவையான விமர்சனங்களை பெற்றது, எதிர்பார்த்த வெற்றியை பெறல. அதன் பிறகுதான் அப்பப்போ சர்ச்சைகளிலும் கிசுகிசுக்களிலும் அவர் அடிக்கடி சிக்கிக்கிட்டு இருந்தாரு. அதன் பிறகு பெரிதாக அவரை திரையில பார்க்க முடியல. அப்புறம் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு வெளியான மாநாடு, பத்து தலைன்னு இரண்டு படங்களும் இவருக்கு கம்பேக் படங்களா அமைஞ்சது. அதை தொடர்ந்து தற்போது அவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வந்த வண்ணம் உள்ளதாம். இதற்கு முன்பு இவருக்கு வந்த படங்கள்ல சில இவருக்கு எட்டாக்கனியாகவே இருந்துச்சு. நடிப்பதற்காக படங்கள் கைக்கு வந்த பின்பும் படம் நின்றுவிட்டது. ஆனால் தற்போது அவர் தன் கைவசம் மூன்று படங்களை வச்சிருக்காரு. ஓ my கடவுளே என்ற படத்தை இயக்கிய அஸ்வந்த் மாரிமுத்து அவர்கள் தற்போது சிம்புவை வச்சு தன்னுடைய அடுத்த படத்தை பண்ண போறாராம். இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க போகிறதாம். அந்த படத்தை தொடர்ந்து சிம்பு தன் அடுத்த படத்தில் தேசிங்கு பெரியசாமியுடன் இணைய உள்ளாராம். இந்த படத்தை ஏற்கனவே ராஜ்கமல் நிறுவனம் தயாரிக்க இருந்த படம். இந்த படம் அதிக பட்ஜெட் படம்ன்ற காரணத்தினால கமல் அந்த படத்தை தயாரிக்கல. எனவே அந்த படத்தை சிம்பு தானாகவே எடுக்க முன்வந்திருக்காரு. இந்த படத்தை தொடர்ந்து அவர் மூன்றாவது நடிக்க இருப்பது ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்துல தான். தன்னுடைய பிறந்த நாளான இன்று, அதாவது பிப்ரவரி மூன்று சரியாக இரவு பன்னிரண்டு மணிக்கு எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்தின் அப்டேட் வெளியாகியிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் உருவான பார்க்கிங் என்ற படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த படத்தோட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் தன்னுடைய இரண்டாவது படத்தை சிம்புவை வச்சு எடுக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த படத்திற்கு தான் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை தனுஷ் நடித்து வரும் இட்லி கடை மற்றும் சிவகார்த்திகேயன் நடித்து வரும் பராசக்தி ஆகிய படங்களை தயாரித்த டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்க போகிறதா. சட்டையின் பின்புறத்தில் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் என்று எழுதப்பட்டு கையில் ஒரு புத்தகத்துடன் இருப்பது போன்ற போட்டோவை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு அதை உறுதி செய்துள்ளார் சிம்பு.